Hello friends, praise the Lord. நம்ம எல்லாரும் கர்த்தரை நம்புவோம், கர்த்தரை விசுவாசிப்போம். எது வரைக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு டைம் ஃப்ரேம் வச்சிருப்போம். இந்த காலத்துக்குள்ள கர்த்தர் இந்த காரியத்தை செஞ்சா நான் கர்த்தரை நம்புவேன். அப்படி ஒருவேளை காலம் கடந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாரும் நம்ம சுயபலத்தை நம்பி ஒரு பிளான் பி வச்சிருப்போம். ஒருவேளை கர்த்தர் செய்யாம போயிட்டா என்ன ஆகுறது? ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சுயபலத்தை நம்பி பிளான் பின்னு ஒன்று வச்சிருப்போம். சரி, கர்த்தர் இந்த மாதிரி காரியங்களை நம்ம ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் ஃபெய்த்தை கொஞ்சம் இழுத்து பார்ப்பாரு. நம்ம விசுவாசம் என்ற கயிறு கொஞ்சம் இழுக்கப்படும். இவன் கடைசி வரைக்கும் நம்மளை தான் நம்புவானா, இல்லைனா இவன் அவனுக்குன்னு ஆல்டர்னேட்டிவ் பிளான் ஏதாவது வைத்திருக்கானா அப்படிங்கிறதுக்காகவே கர்த்தர் என்ன பண்ணுவார், அந்த விசுவாசத்தை கொஞ்சம் இழுத்து பார்ப்பாரு. நம்ம 1 சாமுவேல் 13 பார்க்கிறோம். சவுல் ராஜா வந்து 7 நாள் காத்திருந்தாரு சாமுவேல் வரணும்னு. 7 நாள் வரலன்னு உடனே பலி அவரே செலுத்துவார். பலி செலுத்தி முடிக்கும் போது சாமுவேல் வந்துருவார். இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருந்தா சாமுவேலே வந்திருந்திருப்பாரு. இப்படிதான் அந்த நேரம், அந்த நம்ம வைத்திருக்க அந்த டைம் ஃப்ரேம்ல இருந்து கொஞ்சம் என்ன பண்ணுவாருன்னா கர்த்தர் இழுத்து பார்ப்பாரு. ஆபிரகாம் வாழ்க்கையில பார்க்கும்போது கொஞ்சம் ஆபிரகாம் பொறுமையா இருந்தா ஈசாக் வந்திருப்பாரு. ஆனால் ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் ஃபெய்த் கொஞ்சம் இழுக்கப்படும் போது தன் சுயபலத்தை நம்பினது நிமித்தமா இஸ்மவேல் இந்த உலகத்துக்குள்ள வந்துருவாங்க. ஸோ இதை போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் கர்த்தர் வந்து சில சமயம் சில காரியங்கள் நம்ம வந்து ஒரு டைம் ஃப்ரேம் வச்சிருப்போம், எனக்கு இதுக்குள்ள கர்த்தர் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு. கர்த்தர் கண்டிப்பா செய்வார். நம்ம விசுவாசத்தின்படி நமக்கு ஆக கிடவது கர்த்தர் செய்வார். ஆனா அந்த ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் ஃபெய்த்தை கர்த்தர் கொஞ்சம் இழுத்து பார்க்கும் போதும் நம்ம கர்த்தரையே சார்ந்திருக்கணுமே தவிர நம்ம சுய பலத்தை ஒரு நாளும் சார்ந்திடக்கூடாது. God bless you.